இன்னைக்கு வந்து பாதத்தில் உள்ள ஒன்பது இடங்களை, ஒன்பது புள்ளிகளை தூண்டுவதனால் எவ்வாறு முழு ஆரோக்கியத்தை பெறப்போகிறோம் என்பதை பார்க்க போகிறோம். நீங்கள் தனக்குத்தானே செஞ்சுக்கலாம். அந்த ஒன்பது இடத்துலையும் அழுத்தம் கொடுப்பதனால், அதாவது ப்ரெஷர் அழுத்தம் கொடுப்பதனால் அல்லது பேனா வச்சு அழுத்தம் கொடுப்பதனால் எப்படி வந்து முழு ஆரோக்கியம் பெறுவது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நன்றி. இப்ப உங்களுக்கு அந்த அந்த புள்ளி ஒன்பது புள்ளிகளை மட்டும் நீங்க எப்படி அழுத்தம் கொடுத்து நோயை குணப்படுத்துவது பார்க்கலாம். கழுத்து கழுத்து முள்ளெலும்புகள் தேஞ்சிருக்கு, கழுத்துல வலி இருக்கு, கழுத்தை திருப்ப முடியல, ஸ்டிப் நெக் இருக்கு அப்படின்னு சொன்னால் நான் சொல்ல போற இடத்துல நீங்க அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த கழுத்து வலி போயிடும், ஸ்டிப் நெக் போயிடும். இங்க பாத்தீங்களா, இங்க இந்த இடத்துல இங்கே நேரா இந்த இடத்துல ஃபுல்லா அழுத்தம் போகணும். ஒன்பது முறை ஒன்பது மடங்கு கொடுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொராசிக் வெர்டிபிரல் காலம் சொல்றது, அதாவது முதுகு முள்ளெலும்புகள், அது வந்து பன்னெண்டு. அந்த முதுகு முள்ளெலும்புகள் நிறைய ஃபுல்லா இங்க ஃபுல்லா அழுத்தம் போகணும். அப்ப முதுகு முள்ளெலும்புகள் பிரச்சனை சரியா போகும். அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா லம்பர் ரீஜன், இடுப்பு நிறைய பேர் பாத்தீங்கன்னா இடுப்பு வலிக்குது, இடுப்புல பிரச்சனை, எல் ஃபோர் கம்ப்ரஸ் ஆகிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த இடத்த சரி பண்ணுறது இந்த இடத்துல அழுத்தம். இப்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சரியா போயிடும். நான் திருப்பி உங்களுக்கு திருப்பி மறுமுறை உங்களுக்கு வந்து நான் ஞாபகப்படுத்துகிறேன். தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று சொன்னால் தலைவலி, சைனசைட்டிஸ், பிரெயின் ரிலேட்டட் சொன்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்க வேண்டும். கண்ணு பிரச்சனை இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்க வேண்டும். காது பிரச்சனை இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்க வேண்டும். அடுத்து தைராய்டு பிரச்சனை என்றால் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்க வேண்டும். அடுத்து கையில ஷோல்டர்ல இருந்து கையில பிரச்சனை இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்க வேண்டும். கால் பிரச்சனை இப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதே போல கழுத்து பகுதிக்கு இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்க வேண்டும், இதுல அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதாவது முதுகு பகுதிக்கு இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்க வேண்டும். அடிமுதுகு லம்பர் ரீஜனுக்கு இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல உள்ள எல்லா வலிகளும் சரியா போய் நீங்க முழு ஆரோக்கியம் பெறுவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு முழு ஆரோக்கியம் கிடைக்கணும். நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா நிறைய வீடியோ மாதிரி வீடியோ வரும். நீங்க முழு ஆரோக்கியம் பெறுவது. நன்றி.